அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஐப்பசி மாத பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், பொதுவாக என்னென்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம். ஏன்னா இந்த மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி, பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம், எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க, நிறைய ஸ்வீட்ஸு, நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும். அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா அந்த முறுக்கு, அதிரசம், ஒட்டை வடைன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வறுத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம். மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கிட்டும் ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்குது. ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க, நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க. இது எல்லாமே இந்த காலம் இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்குது. அதே போல் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது. ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதிசாரமாக கடகத்தில் வர்றார், ஐப்பசி மாத தொடக்கத்திலே வந்துடுறார். மேலும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போகிறார், துலாத்துலேருந்து விருட்சகத்துக்கு போகிறார். மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துலா ராசியிலேருந்து விருட்சகத்தில் போய் ஆட்சியாக உட்கார போகிறார். மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சுக்கிர பகவானோட பெயர்ச்சியும் இருக்குது. ஏன்னா சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கன்னியிலேருந்து துலாத்துக்கு வர்றாரு ஆட்சியாக. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துலா ராசியில் இருப்பார். ஏன்னா துலா ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம். ஸோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம். எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களையும், மாத பாதிக்கு அப்புறமா சில நற்பலன்கள் குறையவும் வாய்ப்பு இருக்குது. சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நற்பலன்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மாத ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவில் அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. பொதுவாக இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம யம தீபம் ஏற்றுவோம். ஏன் இந்த யம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்கெல்லாம் நிறைய விளக்கங்கள் இருக்குது. ஏன்னா யம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது, நல்லா காலையில் கறி சாப்பிட்றது, மேலும் கங்காஸ்தானங்கள் காலையில் விடிய காலையில் கங்காஸ்தானம் செய்வோம். ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும். இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்குது. ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா, நம்ம இருட்டு குளிர்ச்சி, இது ரெண்டு தான் நரகம். ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும். ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா, சொல்லியிருப்பாங்க எண்ணெய் தட்டில் போட்டு வறுப்பாங்கன்னு சொல்லி, அந்த பயம். அதே போல் குளிர்ச்சியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்க நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சுருங்கும், சோம்பலாக இருக்கும். ஏன்னா இந்த ஐப்பசி மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமாக இருக்கும், பகலோட தன்மைகள் குறையும், வெப்பத்தோட தன்மையில் காற்றுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காற்றடிக்கும், காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ இந்த விஷயங்களை, ஏன்னா இது எல்லாமே பருவகால மாற்றம், பருவகால மாற்றங்களுக்கு ஏற்றபடி நம்மளுடைய வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்து கொண்டால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவகால மாற்றத்தின் தொடக்கத்தில் நம்ம செய்வோம். ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்கா ஸ்நானம் குளிச்சிடுவோம், அதோட கிடையாது. கங்கா ஸ்நானம்லாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க. ஸோ அப்போ என்ன நடக்கும், இந்த காலகட்டத்தில் கங்கா ஸ்நானம் என்பதுக்கு குளிக்கணும், சுடு தண்ணியில் குளிக்கணும். ஏன்னா கங்கா ஸ்நானம்னாவே சுடு தண்ணியில் குளிக்கிறது தான். ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்னே கங்கா ஸ்நானம்னா அப்படியே அதுக்கெல்லாம் கேட்காது. ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டம் குளிர்காலம், இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிப்பேன்னா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும். ஸோ அதனால் மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வறண்ட உணவுகள், அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும். ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது. வறண்ட உணவுகள், ஆயில் ஐட்டமாக எடுக்கணும். ஏன்னா கொழுப்புத்தன்மை நம்ம உடம்புல இருந்தால் தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அப்படின்றதுனால தான் வறண்ட அந்த மட்டன் சாப்பிட்றது, வறண்ட அந்த முறுக்கு, அதிரசம், இனிப்பு உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உயிர்த்தன்மை நல்லா இருக்கும் அப்படி. ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம இது வாழ்வியல் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்போ ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா, அப்போ ஏன் வந்து அதிரசம் முறுக்கெல்லாம் செய்கிறது இல்லை நம்ம? ஸோ பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம், இதை தான் பாரம்பரியம் சொல்லுது. ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம். தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோட முடிஞ்சு போச்சு, போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சுட்டு கம்முன்னு கவுந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களை எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன். ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது, அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும். ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம், அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம். ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்குது என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குது என்றதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ உள்ள போகலாம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலேன், இந்த ஐப்பசி மாதம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எனக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் ஒரு எப்படின்னா ஒரு சுறுசுறுப்பாகவே இருப்பாங்க. அதே பெண்களாக இருந்தாலும் வச்சுக்கோங்க, எப்போதும் யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா எப்படி வந்து நீர் என்பது சலனமாக இருக்குமோ, நீர் எப்போது பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்காது, ஏதாவது ஒரு சலனம் விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும், ஒரு குழப்பமாகவே இருப்பாங்க. தெளிவாக இருந்து குழம்பக்கூடிய ஒரு ராசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ராசின்னா விருச்சிக ராசி தான் இருக்கும். மற்றவங்க அறிவுரைலாம் பக்கா தெளிவாக சொல்லுவாங்க. ஆனால் இவங்களால ஒரு சின்ன விஷயத்தை கூட எடுத்து வைக்க முடியும். அதே போல் ஆன்மீக நாட்டம் இவங்ககிட்ட ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம செய் தான் செய்த பூஜையிலேயே திருப்தி அடையாத ஒரு தன்மை தான் இருக்கும். ஒரு பூஜை பண்ணியிருப்பாங்க, எல்லாம் சிறப்பாக பண்ணியிருப்பாங்க. சார் நான் இதை சிறப்பாக பண்ணியிருக்கேன்னா எனக்கு சந்தேகமாக இருக்குது சார், நல்லா பண்ணனா, இன்னும் நல்லா பண்ணணுமா, இன்னும் என்ன பண்ணால் நல்லா இருக்கும், இப்படியெல்லாம் கேள்வி கேட்கறக்கூடிய ராசின்னா அது விருச்சிக ராசியாக தான் இருக்கும். ஸோ ஏன்னா நம்ம நிறைய விருச்சிக ராசிக்காரங்க. ஸோ அன்பு நம்ம பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்க சொல்கிறது என்னங்க, நீங்கள் பண்ணால் சரியாக தாங்க இருக்கும். மனசில் அந்த சலனம், ஏன்னா நீர் பார்த்தீங்கன்னா சின்ன காற்றடிச்சாவே ஒரு ஷேக் இருக்கும், அந்த சலனம் இல்லாமல், ஏன்னா ஸ்திர ராசியும் கூட தான் எடுத்த முடிவை அவ்வளோ சீக்கிரத்தில் மாற்றிக்கவே மாட்டாங்க. அப்போ அந்த ஸ்திரத்தன்மை, இதுக்கு நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, நீரை வந்து எப்போதும் சலனம் தான் படும். அதை ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சிங்கன்னா ஐஸ் கியூப் சலனமே படாது, புரியுதுங்களா? ஸோ அதை தான் இவங்க சொல்ல, மனதை இவங்க ஃப்ரீஸ் பண்ண கற்றுக்கணும். அது ஒரு மிகப்பெரிய ஒரு டெக்னிக். அந்த டெக்னிக்கை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னு விருச்சிக ராசி மாதிரி இந்த வேர்ல்டு ஃபேமஸ் அடைய முடியாது. எப்போ நீங்கள் மனதை ஃப்ரீஸ் பண்ண கற்றுக்கிறீங்களோ நீங்கள் தான் இந்த உலகத்தை the top most person ஆகிறதுக்கான கெப்பாசிட்டி உங்ககிட்ட இருக்குது. ஸோ இப்படி உள்ள விருச்சிக ராசிக்காரங்க தான் இந்த ஐப்பசி மாத பலனை பார்க்க போகிறோம். ஸோ ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா பன்னெண்டில் இருக்கார். ஸோ அப்போ ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் பயணங்கள் என்பது இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் வர்றார். விருச்சிகத்தில் வந்த உடனே உடனே ஆட்சியாக இருக்காருன்னு சொல்லுவோம். ஏன்னா அவரே ஆறாம் அதிபதியும் கூட, புரியுதுங்களா? அப்போ வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனையை சந்திக்க வேண்டிய சூழல் ஆரம்ப கட்டத்தில் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ வேலை சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், கொஞ்சம் லீவு கிடைக்காது. ஏன்னா தீபாவளிக்கு லீவு கேட்பாங்க, கொடுக்க மாட்டாங்க, டியூட்டியை போட்டுருவாங்க. நிறைய விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு வந்து லீவு கிடைக்காதவங்களோட லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா பாதி பேர் விருச்சிக ராசியாக தான் இருக்க போகிறாங்க. நீங்கள் வேணால் எடுத்து பாருங்கள், தீபாவளிக்கு லீவு கிடையாது. ஏன்னா பெரும்பாலும் என்னன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க வந்து இந்த காவல்துறையில் இருக்காங்க. நிறைய நான் பார்த்துருக்கேன். விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் வந்து இவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய துறை பார்த்தீங்கன்னா காவல்துறையாக தான் இருக்கும். இந்த துறையில் இருந்து, ஏன்னா காவல்துறை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு லீவ் என்பதே கிடையாது. Twenty four hour twenty four into seven தான் அவங்க.
ஒர்க்கிங். ஸோ மக்கள் எல்லாமே நாம் நிம்மதியாக இருக்கணும்னா அவங்கெல்லாம் வேலை செய்யணும் அப்படின்றது இருக்குது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலம் தீபாவளியை வந்து லீவு கிடைக்காது நிறைய பேருக்கு. ஸோ அதனால் அவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு லீவு கிடைக்கணும்னு சொல்லி நாமளும் இறைவன்கிட்ட வேண்டிக்கலாம். ஸோ ஏன்னா குறிப்பாக இந்த காலகட்டத்தில் என்னென்னா எட்டாம் அதிபதியான புதன் பகவான் உள்ளே வர்றார். ஸோ அப்போ என்னன்னாக்கா தாய்மாமன் உறவு இந்த காலகட்டத்தில் ஒரு பிரச்சனையாக மாறும். தாய்மாமனாலே ஒரு பிரச்சனை வர தயாராக இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இவங்க கையாளக்கூடிய வேலையில் பார்த்தீங்கன்னா ஏதாவது டாக்குமெண்ட்டு, இந்த யூடியூப்பில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஏதோ ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணிடுவீங்க, ஏதோ ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிங்கன்னா அது ஏதோ ஒரு விஷயத்தில் பிரச்சனையாக மாறிடும், பேசும் பொருளாக மாறிவிடும். இல்லை நீங்கள் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு என்ன சொல்ல கமெண்ட் பாக்ஸில் போடும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டம். ஏன்னா புதன்னாவே கம்யூனிகேஷன். ஸோ அந்த கம்யூனிகேஷனில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அவமானத்தை நீங்களாம் பண்ணுவோம், உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரர் நீங்கள் யூடியூப்பை தேடினீங்கன்னா வச்சுங்களேன், இவன் வெட்டினா அவனை வெட்டினா இவனை வெட்டலாம், இல்லை டாக்குமெண்ட் மோசடி, இந்த மாதிரியான நிகழ்வு தான் உங்கள் கண்ணிலேயே படும். வேணால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஐப்பசி மாதம் ஃபுல்லாக உங்கள் கண்ணில் படக்கூடிய விஷயமே சீட்டிங் பண்ணது, ஃபோர்ஜரி பண்ணது, இந்த நண்பனோட விஷயம், தாய்மாமன் பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும்தான் உங்களுக்கு யூடியூப்பில் நீங்கள் ஓப்பன் பண்ணியே பார்க்கணும். மீதி என்ன நிறைய நிகழ்வு நடக்காது, எதுவுமே உங்கள் கண்ணில் படாது. ஸோ ஆனால் இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ இந்த மாதம்லாம் இப்படி தான் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். ஆனால் குரு பகவான் அதிசாரமாக ஒன்பதாம் இடம்ல கடகத்துக்கு வர்றார். அப்போ குரு பார்வை உங்களுக்கு கிடைக்குது. குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மைகளையும் பெறப்போறீங்க நீங்கள். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, குரு பார்வையால் கோடி நன்மைகள், உங்கள் ஆன்மீகம் சிறப்பாக இருக்க போகுது. குலதெய்வத்தோட முழு பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்புறம் உங்களை யார் ஜெயிக்க முடியும் சொல்லுங்க? உங்களை மீறி எப்போ யாராவது ஜெயிக்க முடியுமான்னு யாருமே இல்லை. ஸோ உங்களோட மனம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்க போகுது. உங்களுடைய ஆன்மீகம் மிக எப்படி சொல்லுவோம், பரிசுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம், இல்லை புனிதமாக இருக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு பூஜைகளும் சித்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மகாலட்சுமி, ஏன்னா தீபாவளிக்கு அடுத்து நோன்பு எடுக்கும்போது மகாலட்சுமி விரதம் எடுப்பாங்க. சில பேர் அந்த மகாலட்சுமி பூஜைகள் செய்வாங்க. அது எல்லாமே ரொம்ப சிறப்பாக பலனடையக்கூடிய ராசியில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி தான் இவங்களுக்கு தான். மீதி ராசிக்கெல்லாம் பலன் எவ்வளோ கிடைக்கும் தெரியாது, இவங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்கும். எழுதி வச்சுக்கோங்க நீங்கள்.
நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா வீடு தேர்வுலேயே இருந்திருப்பாங்க. வீடு வந்து முப்பது லட்ச ரூபா வீடு பார்க்க சொன்னால் மூணு கோடி ரூபாய்க்கு பார்த்துருவாங்க. வீட்டை வாங்க முடியாது. வாடகை வீட்டுக்கு போக சொன்னால் புது வீட்டை போய் பார்ப்பாங்க. இதுதான் இவங்க பிரச்சனை. ஏன்னா நான்குல பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்க, ராகு பகவான் இருக்கார். பிரம்மாண்டத்தை வாங்குறத வாங்குறோம், பெருசாக வாங்கிடுவோமே. அப்போ எங்கே வாங்குறது? இருக்கிறது டவுலுண்டு. கையில் ஒரு பத்து லட்ச ரூபா வச்சுக்கிட்டு பத்து கோடி ரூபாய்க்கு வீடு பார்த்தா வாங்க முடியுமா? ஸோ அதனால் விருச்சிக ராசிக்கு இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த பிரம்மாண்டத்தை ராகு பகவானை ஏற்படுத்தி அடுத்து சிக்கலில் கொண்டு போய் விட்டுருவார். விரலுக்கேற்ற வீக்கம் மாதிரி உங்களோட பொருளாதார நிலையை அறிந்து நீங்கள் வீடு வாங்கக்கூடிய விஷயத்தை தீர்மானம் செய்யணும். ஸோ அதனால் பிரம்மாண்டமாக வீடு வாங்குறது காசு வரும்போது வாங்கிக்கலாம். இப்போதைக்கு இருப்பதற்கு தேவையான ஒரு விஷயத்தை செய்ய பழகிக்கணும். ஏன்னா நிறைய பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் நிறைய வீடு மாற்றம் செஞ்சுருக்காங்க. குறிப்பாக அப்பார்ட்மெண்ட்டுக்கு போயிருப்பாங்க. நிறைய பேர் கார்லாம் வாங்கியிருக்காங்க. காரை வாங்கிட்டு பெருசாக இப்போ பார்த்தீங்கன்னா லக்ஸரி கார், ஹைஃபை கார் வாங்குறேன்ட்டு வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாருமே மேலும் இதை வலுவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இதை இருக்குது. சில பேருக்கு வந்து அதை தேடிக்கிட்டே இருந்தவங்களுக்கு வந்து இன்னும் குரு பார்வைப்படும் போது இன்னும் அந்த வாய்ப்புகளை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப மன அழுத்தத்தில் இருந்திருப்பாங்க. குழந்தை இல்லாதனால ஒரு மன அழுத்தம், குழந்தை இருக்கிறவங்களும் குழந்தையால ஒரு மன அழுத்தம்லாம் இருந்திருக்கு. குழந்தை சரியாக படிக்கல, இதை வாங்கலை அதை வாங்கலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட புலம்பியிருக்காங்க. ஆனால் அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்கியிருக்கு. இதுக்கு மேலே எவ்வளோ வாங்குவோம்? நூறு மார்க் வாங்கலைன்னு ஒரே கவலை. மீதி ராசிக்காரங்கெல்லாம் பார்த்தா பாஸ் ஆயிடுச்சுன்னு சந்தோஷப்பட்டு இருக்காங்க. இவங்க குழந்தை தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்கிடுச்சு, ரெண்டு மார்க் மிஸ் ஆயிடுச்சு சார், நான் அவ்வளோ சொல்லி கொடுத்தேன். இப்படி புலம்பிட்டு இருந்தார் விருச்சிக ராசிக்காரங்க நிறைய பேர் என்கிட்ட. நான் சொன்னேன், ஏம்மா தொண்ணூத்தெட்டு வாங்குச்சே இது போதாதா அப்படின்னா, இல்லை நூறு வாங்கலையே, இதுக்கு நம்ம என்ன பண்ணுறது? ஸோ இந்த மன அழுத்தம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் குறையும்னு சொல்ல. சில பேருக்கு குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேங்க, எத்தனை லட்சங்களை செலவு பண்ணிட்டேன், இதுவரையும் எனக்கு அந்த ஒரு பாக்கியம் என்பது கிடைக்கல. அந்த முயற்சிகளை நிறைய ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு எல்லாமே இந்த குரு பகவான் அதிசாரமாக வரும்போது உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் என்ன இந்த ஐப்பசி மாதத்தில் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் உருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. செஞ்சு பாருங்கள், முயற்சி எடுங்க. மேலும் என்னன்னாக்கா வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு பயணங்கள் என்பது இருக்கும். குறிப்பாக கவர்மெண்ட் இதுவாக இருந்தாங்கன்னா, கவர்மெண்ட்டில் வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாங்கன்னா, அரசு பணித்துறை செய்யக்கூடிய நபர்களுக்கு பயணங்கள் என்பது இருக்கும்.
அது விஷயமா எங்கேயாவது வெளியூர் திடீர்னு போடுவோம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருவாங்க. இல்லை நிறைய பேர் ப்ரொமோஷன் போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே வெளியூரில் போட்டுருவாங்க. கிடைச்சும் பிரயோஜனம் இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. நிறைய பேர் என்னக்கா வாழ்க்கை துணையுடன் ஒரு இன்ப சுற்றுலா போவாங்க, அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நிறைய பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வேலைக்காக நிறைய அதிகப்படியான வேலை பலுனால நிறைய பேருக்கு தூக்கமின்மையும் வரும். தூங்கவே முடியலைங்க, டே நைட்டுன்னு போட்டு ஒரு வேலை, இந்த வேலை முடிக்கிற வரையும் முடியல, இது உடனே முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க அப்படி என்ற ஒரு தூக்கமின்மைக்குள்ளே ஆளாவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா ஒரு டாக்குமெண்ட்டை தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு ஏதோ ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்டில் பேர் மிஸ்டேக் ஆகிடும், இல்லை ஆதார் கார்டு நம்பர் மாற்றி போட்டுருவாங்க, அட்ரஸை மாற்றி போட்டுருவாங்க, அப்பா பேர் தப்பாயிடும். இந்த மாதிரியான எழுத்து பிழைகள், டைப்பிங் எரர்ஸ் வந்து வருவதற்கு வாய்ப்பு. நிறைய பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, இல்லை நீங்கள் ஏதோ ஒரு புது வாகனம் வண்டி வாங்குறீங்கன்னாக்கா டாக்குமெண்ட் எரர் வந்து இந்த காலத்தில் நடக்கும். அதனால் ஒன்றுக்கும் நூறு தடவை உங்களோட டாக்குமெண்ட்ஸ் அந்த விஷயத்தில் கொஞ்சம் பாருங்கள், சரியான அணுகுமுறை இருக்கான்னு பாருங்கள், சரியான லெட்டர்ஸ் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா அதுக்கப்புறம் அதை மாற்றுறதுக்கு திருப்பியும் சுத்த வேண்டியது இருக்கும், அதை மாற்றுறதுக்காக மறுபடியும் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஏன்னா உங்களுக்கு எதுவுமே வந்து டைம் ஃப்ரேமே கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு ஒரு இடத்த பதிவு பண்ண போகிறீங்கன்னா பதினோரு மணிக்கு பதிவு பண்ண போகிறீங்கன்னு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தீங்கன்னா பத்து ஐம்பத்தி அஞ்சுக்கு தான் உங்கள் கையில் அந்த டாக்குமெண்ட்டே வரும். கையெழுத்து போடுறது கூட டைம் இருக்காது. அதில் எங்கே நீங்கள் மிஸ்டேக்கை பார்க்குறது? ஸோ அதனால் நீங்கள் அந்த மாதிரியான ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய நபர்கள் வந்து அந்த மாதிரி ஒரு நெருக்கடியான சூழல்கள் ஏற்படும் சொல்கிறோம். அதனால் அதுக்கு முன்னாடியே அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் ஒரு ரஃப் காப்பியை ஒன்று வாங்கி, சாஃப்ட் காப்பி ஒன்று வாங்கி நீங்கள் செக் பண்ணிவிடுங்க தயவு செய்து. ஏன்னா நீங்கள் அவசரத்தில் பண்ண முடிவு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு மன உளைச்சல், அதை அனுபவிக்க முடியாமல் அது பின்னாடி திருப்பி சுற்றி கிடக்கும். இப்படி கால விரயம் பண விரயம் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மேலும் என்னென்னு வச்சுக்கோங்க, இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா தம்பி தங்கை என்ற உறவு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். மேலும் நம்ம பக்கத்து ஊர், பக்கத்து சொந்தங்கள், நெய்பர்ஹுட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது எல்லாமே கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் ஒரு பிரச்சனையை கொடுக்கும். ஒத்துழைப்பு என்பது இருக்காது. நாம் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று புரிஞ்சுப்பாங்க, அவங்க சொல்லும் போது நாம் ஒன்று புரிஞ்சுப்போம். கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால் இந்த காலத்தில் நெய்பர்ஹுட்டை பொறுத்தவரையும் எந்த ஒரு கருத்து வேறுபாடுக்குள்ளும் போகாமல் வச்சுக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ஒரு ஆடம்பர பொருட்களோட சேர்க்கை என்பது இருக்கும்.
இந்த காலத்தில் வீட்டில் வந்து ஆடம்பர பொருட்கள் சேர்க்கை கண்டிப்பாக இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த காலத்தில் பாத்ரூமில் வந்து டைல்ஸ் ஓட்டுவாங்க. இல்லைன்னா பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கண்ணாடி மாட்டுறது, இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட செயல்பாடுகளை சரிதானா என்பதை ஒன்றுக்கு ஒரு நூறு தடவை யோசித்து பொறுமையாக செய்யுங்க. நிறைய பேர் கலந்து ஆலோசித்து செய்யுங்க. அது எல்லாமே ஒரு உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறப்பான பலனை தரும். எந்த அவசர முடிவுகளும் இந்த ஐப்பசி மாதத்தில் எடுக்க வேணாம். அதுவும் குறிப்பாக டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் எங்கேயாவது ஒரு கையெழுத்து போடுற விஷயங்கள் வருது, இல்லை புதிய டாக்குமெண்ட் இது, ஏன்னா நிறைய டாக்குமெண்ட் தொலைவதற்கு தொலைஞ்சு தேடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எப்பொழுதும் உங்களுடைய தரவுகளை பாதுகாத்து வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை இந்த ஐப்பசி மாதம் எந்த தொந்தரவும் இல்லாமல் சிறப்பான ஒரு ஐப்பசி மாதமாக இருக்கும். அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.